சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தொடர் சிந்தனையாக நாம் உயிரும் மனமும் என்கின்ற பொருள் பற்றி அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த அளவில் இன்றைய சிந்தனைக்குள் செல்வதற்கு முன்பாக கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்ததை ஓரிரு நிமிடங்கள் நினைவு கூர்ந்து தொடர்ந்து சிந்தனைக்குள் செல்ல இருக்கின்றோம். மனம் என்பது நமது உடலிலிருந்து வரக்கூடிய அந்த ஜீவகாந்த அலை மூளையின் வழியாக செயலாகும் போது அதை மனம் என்று சொல்கின்றோம். மனம் இரண்டு விஷயங்களை செய்கின்றது. ஒன்று, எண்ணம் சொல் செயலால் நாம் செய்யக்கூடிய அனைத்தையும் அது சுருக்கி வைத்துக் கொள்கின்றது, மீண்டும் அதை விரித்து காட்டுகின்றது. அதாவது நமது தேவை, பழக்கம், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அது நம்முடைய அனுபவங்களை எல்லாம் எண்ணங்களாக விரித்து காட்டும். எனவே மனமானது சுருக்கி வைப்பதும் விரித்து காட்டுவதும் ஆகிய இரண்டு செயல்களை செய்து வருகின்றது. அதனைத் தொடர்ந்து நாம் என்ன பார்த்தோம்னா, ஒரு ஜீவன் என்று சொல்லும்போது ஒரு 8 சிறப்பு இயக்கங்கள் இருக்க வேண்டும். உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள். இந்த 8ம் சேர்ந்த ஒரு சிறப்பு இயக்கம்தான் மனிதன் என்ற சிறப்பு என்பதை நாம் பார்த்தோம். அதற்கும் மேலாக அந்த மன அலைச்சுழல் என்பது அது 1லிருந்து 40 வரை, 14 முதல் 40 என்ற போது அது பீட்டா என்றும், 13லிருந்து 8 என்ற நிலையில் ஆல்பா, 4லிருந்து 7 என்ற நிலையில் தீட்டா, 1லிருந்து 3 என்று செல்லும்போது அது டெல்டா என்ற ஒரு மன அலைச்சூழல், அதையும் நாம் பார்த்தோம். அதற்கு மேலாக நமது கருமையத்தில் பதிவாகக்கூடிய பதிவுகள் 3 வகையாக நாம் பார்க்கின்றோம். சஞ்சீத கர்மம் நமது முன்னோர்கள் வழியாக நாம் பெற்றுக்கொண்டது, பிராரப்த கர்மம் இந்த பிறவியில் நாம் செய்தது, ஆகாமிய கர்மம் இனி நாம் செய்யவிருப்பது ஆகாமிய கர்மம் என்பதையும் நாம் பார்த்தோம். அதற்கு மேலாக மனமானது அறிவாக இயங்கக்கூடிய ஒரு 10 படிநிலைகள், உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்று சொல்லக்கூடிய பழக்க பதிவுகளாகவும், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லக்கூடிய விளக்க பதிவுகளாகவும் அறிவு 10 படிநிலைகளில் மனமாக இயங்குது என்பதையும் நாம் பார்த்தோம். அதற்கும் மேலாக மனம் இயங்கக்கூடிய நிலைகளை பொறுத்து நாம் 5 வகை பார்த்தோம். ஒன்று அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு 5 நிலைகளில் மனம் இயங்குகிறது. அது எந்த நிலையில் இருக்கிறது அதற்கேற்றவாறு நாம் அந்த 5 விஷயங்களாக நம்ம பிரித்து பார்க்கின்றோம். அதற்கும் மேலாக மனம் என்ற ஒரு தத்துவம், அது தூக்கம், கனவு, வருங்காலம் உணர்தல் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றையும் உணரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதையும், புலன்களுடைய இயக்கத்தினுடைய ஒரு குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்று இருப்பது, இதெல்லாம் நாம் கடந்த சில வாரங்களாக பார்த்தோம். தொடர்ந்து நாம் பார்க்க இருப்பது நமது மனித மனதில் இருக்கக்கூடிய பதிவுகள் அனைத்தும் அது கருமையத்தில் சென்று சேர்ந்துவிடும். அப்போ மனிதனுடைய கருமையம் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா ரகசியங்களும் அடங்கிய ஒரு அற்புதமான பொக்கிஷம், that is a divine treasure அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அந்த கருமையத்திலிருந்து எழக்கூடிய அலைகள் தான் மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே நிலையில் அது கருமையமாக இருக்கிறது. அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள், நிலையில் அது கருமையம் இறைநிலை, அலையில் அது மனமாக இருக்கிறது. எப்படி நாம் கடலுக்கு சென்று அங்கு பார்க்கும்போது தொடர்ந்து கடல் அலைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. கடல் அலை என்பது நீரினுடைய அசைவு. அந்த நீரினுடைய அசைவை நாம் கழித்து விட்டால் அல்லது தானாகவே நின்று விட்டால் அது நிலை. அதே போன்று நிலையில் அது கருமையமாக இறை நிலையாக இருக்கின்றது, அலையில் அதுவே மனமாக இருக்கிறது. இந்த மனதில் என்ன நினைக்கின்றோம், என்ன செய்கின்றோம் என்று பார்த்தால் ஏற்கனவே என்னென்ன எண்ணினோமோ என்னென்ன செய்தோமோ அதனுடைய ஒரு பகுதி தான் எண்ணமாக வரும். ஏனென்றால் இந்த மனமானது எப்பொழுதும் ஒரு சுழற்சி விரைவோடு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று மனதினுடைய சுழற்சியானது ஒரு வினாடிக்கு 1 முதல் 40 வரை செயல்படும் என்பதை பார்த்தோம். புலன்கள் மூலமாக செயல்படும் போது அந்த சீவகாந்த ஆற்றல் வினாடிக்கு 14 முதல் 40 என்று சொல்லக்கூடிய ஒரு விரைவு அது அமைகின்றது. அதைத்தான் நாம் பீட்டாவை என்று சொல்கின்றோம். அப்போ இந்த மனம் என்ற நிலத்தில் நாம் எதை போட்டாலும் விளையும். சுவாமி சொல்லுவாங்க, மனம் என்ற நிலத்தில் நாம் எதை போட்டாலும் விளையும், ஆனால் எதை போட வேண்டும் என்று சிந்தித்து போட வேண்டும் என்று சொல்வார். ஆக இந்த மனதில் நாம் எதை போட்டாலும் அது நிச்சயமாக செயலுக்கு வரும். சோ அப்படியாக இருக்கும்போது நாம் தவம் செய்யும் போது நம்முடைய மன அலை சுழல் குறையும். ஆக நாம் ஆகின தவத்தில் நம்முடைய புலன்கள் வேலை செய்யாது, மனம் அதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த கருமையத்தின் மேலேயே நின்று ஒடுங்கும். அப்படி இந்த மனமானது ஒடுங்க ஒடுங்க அதனுடைய சுழல் விரைவு, அதனுடைய வேகம் குறைகிறது. அந்த சமயத்தில் என்ன நடக்கும் என்று பார்த்தால் அது வினாடிக்கு 8 முதல் 13 என்று சொல்லக்கூடிய ஒரு அமைதியான ஒரு மனநிலைக்கு அலைக்கு வருகின்றது. அதைத்தான் நாம் ஆல்பா அலை என்று சொல்கிறோம். அப்படியாக இருக்கக்கூடிய அந்த அமைதி அலையிலிருந்து அதற்கு மேலாக இந்த உடலை விட்டு பிரபஞ்சத்தை நோக்கி நாம் ஏறும்போது அந்த பிரபஞ்சம் அளவு விரியும் போது அது வினாடிக்கு 4 முதல் 7 வரை என்று சொல்லக்கூடிய ஒரு மன அலைச்சுழலில் இருக்கும். இவற்றையெல்லாம் கடந்து அந்த இறைநிலையோடு ஒன்றும் போது அதுதான் துரியாதீதம். அப்பொழுது மனம் வந்து இறைநிலையாகவே மாறி விடுகிறது. அங்கு வினாடிக்கு 1 முதல் 3 வரையில் அந்த அலைச்சுழல் இருக்கும். அதுவே டெல்டா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்படியாக நாம் மன அலைச்சுழலை தவத்தின் மூலமாக குறைத்து குறைத்து நாம் பழக முடியும். அப்ப இந்த இறைநிலையானது ஒரு பாய்ம பொருளாக இருக்கிறது. அந்த இறைநிலையே காந்தமாகவும் இருக்கின்றது. இறை துகள்களாக எல்லா இடங்களிலும் நீக்கமர நிரம்பி இருக்கின்றது. அந்த துகளில் இருந்துதான் பெரிய சூரியன் வரையில் அது எங்கும் நிறைந்து அது ஆங்காங்கு என்னென்ன தேவையோ எப்படி வேண்டுமோ அதற்கு தகுந்தவாறு இந்த இயக்கத்தை எல்லாம் நடத்தி கொண்டிருப்பது எது என்று சொன்னால் இறைநிலை என்று சொல்லக்கூடிய பாய்ம பொருள் தான் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறது. அதை தன்னுடைய இயக்கமாகவே உணரத்தக்க ஒரு அலை எதுவென்று சொன்னால் மனம். ஆக இறைநிலையை உணர வேண்டும் என்று சொன்னால் மனதால் தான் உணர முடியும். சாமி சொல்லுவாங்க, யாராயிலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இறைநிலையை உணர வேண்டும் என்று சொன்னால் அது வேறு கருவிகள் மூலமாக சாத்தியப்படாது. மனதை கொண்டுதான் அந்த இறைநிலையை நாம் உணர முடியும். அப்ப maharishi என்ன சொல்றாங்க, the other end of mind is almighty the God. மனதின் ஒரு முனையாக நாம் இருக்கின்றோம், மறுமுனையாக இருப்பது அந்த இறைநிலை. ஆக அந்த இறைநிலையை நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் மன அலைச்சூழலை படிப்படியாக குறைத்து அதன் மூலமாக மட்டுமே நாம் அந்த இறைநிலையை உணர முடியும். ஸோ ஏற்கனவே நாம் சொன்னது போல அந்த மனதில் நாம் என்ன நினைத்தாலும் நடக்கும். ஏனென்று சொன்னால் அந்த இறைநிலையே எண்ணமாக மனமாக இருப்பதனால் எண்ணியதெல்லாம் எண்ணியபடியே ஆகும். ஆனால் சுவாமி வந்து ஒரு சின்ன கண்டிஷன் சொல்றாங்க, எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில் எண்ணியதெல்லாம் எண்ணியபடியே ஆகும். ஆக நம்மளுடைய எண்ணத்தில் உறுதி இருக்கணும், ஒழுங்கு இருக்கணும். இந்த இரண்டும் இருந்தால் நாம் எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். சோ நான் நினைக்கிறது நடக்க வேண்டும் என்று சொன்னால் எது நடக்குமோ அதை நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மனம் வந்து பக்குவப்பட வேண்டும். அப்படி இல்லாது நாம் எதை வேண்டாமாலும் நினைப்போம் அது நடக்கும் என்று சொன்னால் அது நிச்சயமாக செயலுக்கு வராது. ஆதலால் மனதை தவம் செய்து பழக்கி எது நடக்குமோ அதை நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மனதிற்கு ஒரு பக்குவத்தை நாம் உண்டு பண்ண வேண்டும். அதற்கு உதவியாக இருப்பதுதான் அந்த பயிற்சி, அதாவது அகத்தவம் என்ற ஒரு பயிற்சி. ஆக அந்த அகத்தவத்தின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம் என்றால் இந்த மனதை நாம் வளப்படுத்துகின்றோம். நமது உடலில் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ரத்தம், வெப்பம், காற்று, உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த ஓட்டத்தின் காரணமாக மனமானதும் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். சோ அப்படியாக அந்த மனம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மன அலைச்சூழலை குறைப்பதற்கு என்ன தேவை என்று சொன்னால் அதுக்கு தான் அந்த அகத்தவம் சேவை. அப்போ இந்த கட்டுப்படுத்த முடியாத அந்த மனதினுடைய தெய்வீக ஆற்றலாக இருக்கக்கூடிய அந்த மன அலைச்சூழல்களை அகத்தவம் என்று சொல்லக்கூடிய அந்த குண்டலினி யோகத்தின் மூலமாக நாம் அதனை முறைப்படுத்த முடியும். எனவே மன அலைச்சூழலை நாம் விரும்பும் அளவிற்கு நமது விருப்பம் போல அந்த நிலையில் நின்று செயல்படுவதற்கான ஒரு பயிற்சி எது என்று சொன்னால் அதைத்தான் நாம் அகத்தவம் என்று சொல்றோம். எப்படி நமது உடலுக்கு, நமது உடலின் வலிமைக்கு நாம் உடற்பயிற்சி செய்கின்றோமோ அதே போன்று மனதின் மதி நுட்பத்தை பெருக்குவதற்கான ஒரு பயிற்சி எது என்று சொன்னால் அதைத்தான் நாம் அகத்தவம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த அகத்தவ பயிற்சியை தான் நம்ம தியானம், meditation, தவம், ஜெபம், யோகம், தொழுகை, அகநோக்குதல், இன்னர் டிராவல், ஆன்ம தரிசனம் என்று பலவாறாக நாம் அழைக்கின்றோம். ஸோ எப்படியாகிலும் நாம் இந்த தவத்தின் மூலமாக நமது மனதினுடைய வளத்தை நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் பெருக்கிக் கொள்கின்றோம். ஆக எந்த செயல், எந்த எண்ணம், எந்த மன அலைச்சல நிலையை கொண்டு வருகின்றது என்பதை அறிந்து கொண்டு அதே எண்ணத்தை மீண்டும் மீண்டும் பழகி பெறும் பயிற்சியின் மூலமாக வேண்டும் போது வேண்டிய மன அலைச்சூழல் விரைவை பெறக்கூடிய அளவுக்கு மனதிற்கு ஒரு வலிமை நம்மால் உண்டாக்கி கொள்ள முடியும். எனவே இந்த புலன்களை கடந்து நின்று மனதை அதனுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றலை உணர்ந்து அந்த ஆற்றல் மீது மனம் செலுத்த செலுத்த மனித மனமானது அந்த ஒரு வினாடிக்கு 14 என்ற நிலையிலிருந்து கீழே இறங்கும். அப்படியாக ஒரு நுண்ணிய அலைநிலைக்கு வரக்கூடிய மனநிலை தான் நம்ம வந்து ஆல்பா, தீட்டா, டெல்டா என்றெல்லாம் நம்ம சொல்றோம். ஸோ இப்படி இந்த குண்டலினி யோகத்தின் மூலமாக நம்ம மனம் நிலைக்க நிலைக்க அந்த மனமானது ஒரு அமைதி நிலைக்கு வரும். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், இந்த தவத்தினுடைய அவசியம் என்ன? What is the necessary of this meditation? நாம் ஏன் தினந்தோறும் தவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி. அதுக்கு சுவாமி என்ன பதில் சொல்றாங்க? தினந்தோறும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் மனதை அலைய விட்டு கொண்டு அதனால் உடலையும் இன்னும் வாழ்க்கையில் உள்ள நலன்களையும் குழப்பம் செய்து நாம் மிகுந்த ஒரு கலக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த கலக்கத்தை தினந்தோறும் மாற்றி அந்த நஷ்டத்தை ஈடு செய்து மனதை திரும்பவும் அதனுடைய சரியான நிலைக்கு நாம் கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த தவம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆக இந்த மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் பெற்ற உடனே ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே அந்த தவம் என்பது மிக அவசியமானது ஒன்றாக இருக்கிறது. சோ எப்போது இந்த தவம் அவசியம் என்று சொன்னால், எப்படி நாம் தினந்தோறும் நம்முடைய கிச்சன் சமையல் அறையில் பாத்திரங்களை பயன்படுத்துகின்றோம், அதை சுத்தம் செய்து வைத்தால் தான் மறுநாளைக்கு மீண்டும் அது நமக்கு உபயோகமாக இருக்கும். அதே போன்று இந்த மனதையும் நாம் தினந்தோறும் பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். அப்பொழுது இந்த மனதிலும் அழுக்குகள் சேர்கின்றன. அப்படியாக அந்த மனதில் சேரக்கூடிய அழுக்குகளை நாம் போக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அழுக்குகளை நாம் களைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வேறு எந்த ஒரு உபாயமும் கிடையாது. தவத்தின் மூலமாக மட்டுமே அந்த மனதில் ஏற்படக்கூடிய அந்த களங்கங்களை, அந்த அழுக்குகளை போக்கி நாம் தூய்மை செய்து கொள்ள முடியும். ஆக அந்த இயற்கையின் பெருமையை, அந்த இயற்கையினுடைய சிறப்புகளை, அதனுடைய விளைவுகளை உணர்ந்து கொள்ள அந்த மனித அறிவு செய்யும் முயற்சியில் அந்த மன அலைச்சூழலை குறைத்து அந்த மன அலைகள் அந்த நிலைத்து தன் மூலத்தை உணர்ந்து அந்த அறிவே பேராற்றலாக எல்லாம் வல்ல இறைவெளியாக இறைநிலையாக இருப்பதை உணர்ந்து முழுமை அடையக்கூடிய ஒரு முயற்சி எதுவென்று சொன்னால் அதைத்தான் நாம் தவம் என்று சொல்கிறோம். ஸோ எனவே மனிதனானவன் பழக்கம் தேவை என்று சொல்லக்கூடிய நிலையில் எப்பொழுதும் ஈடுபட்டு இன்ப துன்பம் இவைகளில் குறுகி நிற்கும் அந்த நிலையிலிருந்து மாறி, அந்த உணர்ச்சியை வயப்பட்ட நிலையிலிருந்து மாறி ஒரு பூரணமான ஒரு தெளிவு பெற்று அந்த இறைநிலை உணர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த தவம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதைத்தான் பாரதியாரும் நம்ம என்ன சொல்லனாக்க, செய்க தவம் செய்க தவம் நன்னெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பிய எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று தவத்தின் பெருமையை பாடுகின்றார். அப்போ இந்த மனதிற்கு அவர் என்ன சொல்றாரு, மனமே நீ அவ்வப்போது தவம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தவம் செய்தால் நாம் எதை பெற நினைக்கின்றோமோ, எதை அடைய விரும்புகின்றோமோ அதை அடைய முடியும். இந்த வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் என்று ஒன்றுமே கிடையாது. ஆதலால் நாம் அனைவரிடம் அன்பு செலுத்துவோம். அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று தவத்தை பற்றி பாரதி ஒரு கவியில் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் சொல்லும்போது, தவம் ஒன்றும் இல்லை, சாதனையும் இல்லையடா, சிவம் ஒன்றே உள்ளதென சிந்தை செய்தால் போதுமடா. அப்ப அந்த தவத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த இறைநிலை தான் எல்லாமா இருக்கிறது என்ற ஒரு நிலைக்கு நாம் உயர வேண்டும். சிவம் ஒன்றே உள்ளதென சிந்தை செய்தால் போதும் அப்படின்றார் பாரதி. மேலும் யோகம்தான் சிறந்ததுவோ தவம் பெரிதோ என்றேன், யோகமே தவம், தவமே யோகம் என உரைத்தாள். ஏகமோ பொருளன்றி இரண்டாமோ என்றேன், இரண்டுமாம் ஒன்றுமாம் யாவுமாம் என்றாள். அப்ப யோகம்தான் சிறந்தது, தவம் தான் பெரிதா என்று கேள்வி கேட்கும்போது யோகம்தான் தவம், தவம் தான் யோகம், ஏகமோ பொருளன்றி இரண்டா என்று கேட்டால் எல்லாமே ஒண்ணுதான், அந்த காணக்கூடிய அனைத்துமே இறை காட்சி என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை பாரதியார் இந்த கவியின் வாயிலாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். மேலும் நம்ம திருக்குறள்ல பார்க்கும்போது தவம் என்று ஒரு அதிகாரமே இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான ஒரு சில குறள்களை மட்டும் பார்த்துவிட்டு நாம் தொடர்ந்து சிந்தனைக்குள் செல்வோம். அப்போ வள்ளுவர் என்ன சொல்கின்றார்? உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. நாம் தவம் செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கு என்ன அடையாளம் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு வரக்கூடிய துன்பத்தை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். பிற உயிர்களுக்கு நாம் துன்பம் செய்யாமல் இருந்தால் அதுதான் தவத்திற்கு ஒரு சிறப்பு என்று அற்புதமாக இந்த குறள் மூலமாக நமக்கு விளக்குகின்றார். மேலும் தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசைப்பட்டு. அப்ப யாரெல்லாம் தவம் செய்கிறாங்களோ அவங்கதான் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்ய முடியும். மற்ற அனைவரும் ஆசை வயப்பட்டு தேவையில்லாத ஒரு முயற்சியை மேற்கொண்டு துன்பத்திற்கு ஆளாவார்கள் என்று இந்த குறளின் மூலமாக விளக்குகின்றார். அதற்கு மேலாக அற்புதமான ஒரு குறள், கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. அப்ப அந்த தவம் செய்தால் நமக்கு என்ன ஆற்றல் கிடைக்கும் என்று சொன்னால், அந்த தவத்தின் மூலமாக நாம் பெற்ற ஆற்றலை பெறுவதற்கு வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது, எமனையும் நம்மால் வெல்ல முடியும் என்று இந்த கவியின் வாயிலாக, இந்த குறளின் வாயிலாக விளக்கியுள்ளார். ஸோ அப்படியாக இருக்கும்போது இந்த அற்புதமான தவத்தை நாம் பயின்று அதை பழகி வரும்போது அந்த அகத்தவத்தின் மூலமாக நிறைய நன்மைகளை நம்மால் பெற முடியும். எனவே நாம் தவத்தை அன்றாடம் செய்வது அவசியம் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்குகின்றார். மேலும் இன்றைய நிலை என்ன, தவம் முன்பு எப்படி இருந்தது, இன்றைய நிலை என்ன என்று நாம் பார்க்கும்போது, முற்காலத்தில் இந்த தவத்துக்கு ரெண்டு விதமா வச்சிருந்தாங்க. ஒண்ணு இந்த சுவாசத்தின் மூலமாகவே அந்த குண்டலினி சக்தியை ஒரு மையம் விட்டு மையம் அல்லது centre by centre, centre after சென்டர் என்று ஒவ்வொரு மையமாக அந்த மூச்சுக்காற்றின் மூலமாக மேலே எழுப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. அதற்கு வந்து ஒரு நீண்ட காலம் பிடிக்கும். பொதுவாக வந்து ஒரு ஒரு சென்டர்லையும் சுமார் 2 வருஷம், 2 ஆண்டுகள் ஒரு சென்டர்ல இருப்பாங்க. அது துரியம் வரும்போது கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஆகிவிடும். ஸோ இதுக்கு இடையில வந்து நம்ம குடும்ப வாழ்க்கையை நம்மால் கவனிக்க முடியாது. ஏன்னா அந்த குண்டலினி சக்தி ஏறிக்கொண்டே இருக்கும்போது நம்ம குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால் அது மீண்டும் இறங்கிவிடும், அல்லது அந்த இடத்தில் அந்த குண்டலினி சக்தியானது தடைப்படும். எனவே அந்த உடலுக்கும் மனதுக்கும் அது துன்பத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ இதற்காக வந்து அவங்க பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டிய ஒரு நிலை பல காலம் பிடித்தது, பல ஆண்டுகள் பிடித்தது. இதை பயில்வதற்கு மிகவும் ஒரு கடினமான ஒரு சாதனை செய்ய வேண்டியதாக இருந்தது. மற்றொரு முறை என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு மையத்திற்கும் ஒவ்வொரு தேவதையை வைத்து அதற்கு சில மந்திரங்களை சொல்லி படிப்படியாக கொண்டு வருது. ஸோ இந்த முறையிலும் நம்ம பார்க்கும்போது பல ஆண்டுகள் பிடிக்கும். அப்ப அந்த மூன்று எழுந்து வரக்கூடிய அந்த குண்டலினி சக்தியானது சில சமயத்தில் ஒரு இடத்தில் தங்கிவிட்டது, தேங்கிவிட்டது என்று சொன்னால் அதை மீண்டும் மறுபடி கொண்டு வருவதோ அல்லது மீண்டும் கீழே இறக்குவது, இப்படிலாம் வந்து நிறைய சிரமங்களை அவர்கள் சந்தித்தார்கள். இதனால் அவர்களுடைய உடல் நலம் கெடும், மனமும் சரியான நிலையில் இருக்காது. இந்த முறையில் அந்த காலத்தில் மிகவும் சிரமப்பட்டு அந்த தவத்தை செய்து வந்தார்கள். அதிலும் வந்து நிறைய அன்பர்கள் முயற்சி செய்தால் அதுல ஓரிருவருக்கு தான் அதுல வெற்றி என்பது கிடைத்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இன்றைக்கு என்ன நிலைமை என்று சொன்னால், மகரிஷி அவர்கள் அதை வந்து எளிய முறை குண்டலினி யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமாக அந்த தவத்தை மிகவும் எளிமையாக சுலபமாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இங்க நம்ம என்ன செய்யறோம், உயிர் மேல் மனம் வைத்து தவம் செய்யக்கூடிய அந்த முறையை சித்தர்கள் மொழியில் நாம் குண்டலினி யோகம் என்று சொல்லுவோம். அப்ப குண்டம் என்று சொன்னால் அது நெருப்பு அல்லது ஆற்றல், அலி என்பது ஆணும் பெண்ணும் இல்லாத இருவருக்கும் பொதுவான ஒரு உயிர் தன்மையை குறிக்கும். ஆக குண்டலினி சக்தி என்பது உயிர் சக்தி. இப்போ சாதாரண மனிதர்கள் கடைபிடிப்பதற்கு மிகவும் கடுமையாக இருந்த இந்த சித்தர்களுடைய அற்புதமான அந்த தியான முறையை இன்றைய காலகட்டத்தில் இன்றைய பரபரப்பான வாழ்க்கை சூழலுக்கு நடுவே எளிதாக செய்யக்கூடிய வகையில் அற்புதமாக அருட்தந்தை அவர்கள் அதை மிகவும் எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இந்த மனதை வளப்படுத்த வேண்டியது எல்லோருக்கும் அவசியம் என்று ஆகிவிட்ட இந்த காலத்தில் அந்த கடினமான ஒரு நடைமுறைகள் எல்லாம் மாற்றி ஒரு சுலபமான ஒரு எளிமையான முறையின் மூலமாக அந்த உயிர் சக்தியை அதன் மையத்தை கீழே இருந்து மேலே கொண்டு வர அந்த ஏற்கனவே பயிற்சி செய்தவர்கள் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை கொண்டு அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி மேலே கொண்டு வந்துவிட முடியும். எப்படி வந்து ஒரு இரும்பு அந்த காந்தம் வந்து இரும்பு துண்டை இழுக்குதோ அதே போல அந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர் அந்த குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி கொண்டு வந்து இடம் மாற்றி அமைத்து விட முடியும். ஸோ அதற்கு என்ன தேவை என்று சொன்னால், அதற்கு தான் அந்த குருவுடைய துணை தேவை, குரு அவசியம் தேவையாக இருக்கின்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குருவினுடைய நினைவு, குருவினுடைய ஒரு சொல் அந்த மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது. அப்போ குரு என்றால் யார் என்று சொன்னால், அந்த குரு என்பவர் அவர் தன்னை அறிந்தவர். அவருடைய உதவி அந்த சீடனுக்கு கிடைப்பதற்கு அந்த சீடன் ஒரு நிமிடம் ஆகிலும் சிந்தித்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் தேடி இருக்க வேண்டும். நான் பிறந்து விட்டேன், வளர்ந்து விட்டேன், வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னை பற்றி எதுவும் தெரியவில்லை, நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்ல வேண்டும், எதற்காக பிறவி எடுத்திருக்கிறேன், இந்த பிறவியின் நோக்கம் என்ன, கடவுள் என்றால் என்ன, கடவுள் என்றால் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, இப்படியாக பல கேள்வியை எழுப்பிக் கொண்டு இதற்கான விடையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிமிடமாயிலும் இவன் நினைத்திருந்தாலும் சரி, அல்லது அவனுடைய பெற்றோர்கள் எண்ணியிருந்தாலும் சரி, அந்த எண்ணம் நிறைவேறாமல் தொடர்ந்து வந்து இருந்தாலும் சரி, அது கட்டாயம் அதற்குரிய ஒரு குருவை தேடி கொடுத்து விடும். அப்போ வெளியிலிருந்து வந்த ஒரு உருவத்தை குரு என்று சொல்வதை விட, ஒரு மனிதனுடைய கர்மா, அவனுடைய செயல், அவனுடைய சிந்தனை, அவனுடைய தெளிவு, அவனுடைய அறிவின் வேகம், அவனுக்குள்ள உயர்வு அந்த நாட்டத்தை கொடுத்து விடும். அதுவே குருவையும் கொண்டு வந்து சேர்த்து விடும் காலத்தாலே. அந்த குருவினுடைய பார்வை, சொல் இவையெல்லாம் அந்த சாதகனுடைய உள்ளுணர்வை தூண்டிவிடும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். இங்கு நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் எதற்காக ஒரு குருவை நாடுகிறோமோ அதற்கான ஒரு குரு நமக்கு நிச்சயம் வந்து சேர்வார். ஆக நாம் உண்மையில் ஞானம் பெற வேண்டும், இறை உணர்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு குருவை தேடினால் அதற்கான ஒரு குரு நமக்கு வந்து சேர்வார். அப்படி இல்லாது எனக்கு விரைவாக புகழ் வேண்டும், பொருள் வேண்டும், இன்னும் வாழ்க்கை இன்பங்களை நான் அனுபவிக்க வேண்டும், அதற்கான தேவை என்ற ஒரு நாட்டத்தில் நாம் குருவை தேடும்போது அதற்கான குரு தான் வந்து சேருவார். ஆக குரு வந்தவுடனே இவனுடைய பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து விட்டதா என்றால் அதுதான் இல்லை. அப்போ அந்த குருவானவர் பல நியாயங்களை அவ்வப்போது பல உண்மைகளை எடுத்து சொன்னாலும் ஏற்கனவே அந்த என்ன பதிவில் இருந்ததோ அதன் காரணமாக இவை அனைத்தையும் நினைவில் நிறுத்திக் கொள்ள முடியவில்லை. மீண்டும் மீண்டும் முன்னர் என்னவெல்லாம் செய்தோமோ அதையே செய்து கொண்டு அதையே பெரிதாக எண்ணிக்கொண்டு இருப்பதினால் அந்த பழக்கத்தின் காரணமாக அந்த பதிவுகளிலே சிக்கிக்கொண்டு தவிப்பதன் காரணமாக அந்த சிந்தனையானது உயர்ந்து நான் தெளியத்தான் வேண்டும் என்ற அளவுக்கு அந்த அழுத்தம் வருவதில்லை. அப்படியான ஒரு அழுத்தம் வரும்போது அந்த இடத்தில் தோன்றியிருந்தாலும் சரி, அல்லது கருமையத்திலே அது பதிவாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்திலே அந்த குருவினுடைய உயிர் சக்தி அந்த சீடனுக்கு பாய்ச்சப்படுகின்றது. அதைத்தான் நாம் தீட்சை என்று சொல்லுவோம். ஆக தீட்சை என்றால் என்னவென்று பார்க்கும்போது அதைத்தான் நாம் சுத்தப்படுத்துவது, பதப்படுத்துவது, முறைப்படுத்துவது என்று சொல்கின்றோம். ஆக தீட்சையில் என்ன நடக்கிறது என்று நாம் பார்க்கும்போது, தாயும் தந்தையும் கீழ் நோக்கிய வரையில் அந்த விந்துநாத சக்தி வெளியேற்றத்தால் ஒரு மயங்கிய நிலை, உணர்ச்சி ஏற்பட்ட நிலையிலேயே அது கருத்தரித்து உருவாய் வந்தது. அதை குருவினுடைய சக்தி வந்து அந்த ஆராய்ச்சி வயத்தில் பிரம்ம ஞானத்தில் தேர்ந்து தெளிந்து உய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உணர்ந்து தெளிந்த ஒரு அறிவோடு இந்த உயிர் சக்தி பாய்ச்சப்படுகின்றது. அது வந்து தொடுதல் மூலமாகவோ அல்லது கண் பார்வை மூலமாகவோ அல்லது நினைவின் மூலமாகவோ, அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், ஸ்பரிச தீட்சை, சட்சு தீட்சை, ஞான தீட்சை என்ற மூன்று வகையில் குருவினுடைய உயிர் கலப்பு ஏற்படுகிறது. அந்த உயிர் பாய்ச்சப்படுகிறது. எந்த வகையாக இருந்தாலும் சரி, குருவினுடைய உயிர் சேரும் போது அந்த உணர்ச்சி ஏற்பட்ட நிலையிலிருந்து அந்த மனமானது மாறி அங்கு ஆராய்ச்சி அந்த நிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்பம் மனதுக்கு ஏற்படும். அதைத்தான் நாம் என்ன சொல்றோம், அந்த தீட்சை என்று சொல்றோம். அப்படி ஒரு தீட்சை கிடைக்கும் போது நம்ம வந்து அந்த மனம் வந்து ஒரு மேல் நிலையை கண்டிப்பாக அடைய முடியும். ஆக அந்த அன்னை, தந்தை, குரு, தெய்வம் அப்படின்னு ஒரு வரிசையில நம்ம பார்க்கும்போது அன்னை வந்து தந்தை யார் என்று கூறுகின்றார், தந்தை வந்து யார் நமக்கு குரு என்று காட்டுகின்றார், குருவானவர் எது கடவுள் என்ற விளக்கத்தை நமக்கு கொடுக்கின்றார் என்று சொல்வார்கள். இப்படியாக அந்த நாம் இறைநிலை உணர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அதைத்தான் தாயுமானவர் சொல்வார், குருவருள் இன்றி திருவருள் இல்லை, குருவருள் இருந்தால்தான் நமக்கு திருவருள் கிடைக்கும். இதனைத்தான் திருமூலர் தெளிவு குருவின் திருமேனி காணுதல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு திரு உரு சிந்தித்தல் தான் என்று அற்புதமாக அந்த திருமந்திரத்தில் கொடுக்கின்றார். ஆக அந்த குரு என்று சொன்னால் அவர் ஆசிரியர் என்று சொல்வோம். இந்த சொல் வந்து நம்மளுடைய அறியாமை போக்கி நம்மை யார் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு உதவியை செய்கின்ற ஒரு ஆன்மீக ஆசிரியர் தான் நம்ம குருன்னு சொல்லுவோம். இதற்கு மற்றொரு இடத்தில் கு என்பது இருள், ரு என்பது அதனை போக்குவர். ஆக நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெய்ஞானம் என்ற ஒளியை நமக்குள்ளாக ஏற்றுபவர் யார் என்று சொன்னால் அவர்தான் குரு. அவர் எப்படி நமக்குள்ளாக அந்த மெய்ஞானம் என்ற அந்த ஒளியை ஏற்றுகிறார் என்று சொன்னால் தன்னுடைய அன்பினாலும் கருணையினாலும் நமக்கு அந்த அஞ்ஞானம் என்ற இருளை அகற்றி மெய்ஞானம் என்ற ஒரு ஒளியை நமக்குள்ளாக ஏற்படுத்துவர். அவரைத்தான் நமக்கு வந்து குரு என்று சொல்கிறோம். அப்ப அந்த குருவானவர் எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உயிர் உய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில், ஒரே ஒரு நாட்டத்தில் நமக்கு அன்போடு கருணையோடு செய்யக்கூடிய ஒரு உதவிதான் அந்த தீட்சை என்பதாக இருக்கு. இப்படியாக நம்முடைய பல வகையான அந்த சந்தேகங்கள், இன்னும் அச்சங்கள், கவலைகள், இதுக்கெல்லாம் எது காரணம்? அப்ப நம்மை நாமே அறிந்து கொள்ளாத அந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த அறியாமை தான் காரணம். அப்ப அந்த நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அறியாமையை நீக்கி அந்த நான் யார் என்ற ஒரு கேள்விக்கு நாம் தெளிவு பெறக்கூடிய நிலைக்கு யார் நமக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்தான் உண்மையான குரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த நம்ம தவம் செய்து அந்த அறிவை நிறுத்தி நம்ம பழகும் போது அந்த ஓர்மை நிலை அடையும் போது அந்த அதனோடு தொடர்புடைய பலருடைய எண்ணங்கள் நம்ம அறிவை வந்து மோதிக்கொண்டுதான் இருக்கும். இருந்த போதும் இவை அனைத்தையும் நாம் ஒதுக்கி வைத்து விட்டு அங்கு நாம் நிலைக்க பழக வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் maharishi என்ன சொல்றாங்க, இருவிழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்கள் இடைநிறுத்தி ஒருமையுடன் குருநெறியில் பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேனோக்கு வேகமூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கம் ஆகும். அப்ப நாம என்ன செய்யணும்? இரு விழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க. அப்ப அந்த ஆகினை சக்கரத்தில் நம்ம வந்து மனதை குவித்து அதை வந்து அங்கேயே நிலைநிறுத்தணும். ஒருமையுடன் குரு நெறியில் பழகும் போது என்னவாகும்? உள்ளொளியே பூரித்து மூலமான நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியானது அந்த மூலாதாரத்தில் இருந்து கொண்டு மயக்க நிலையில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியானது அது மேலே வர்ற அளவுக்கு அதற்கு ஒரு வேகம் கிடைக்கும். அப்போ அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி மேலே வந்து நமக்கு ஆகினையில் ஒரு உணர்வாக தோன்றும். கருவுக்கு மேல்நோக்கு வேகம் ஊட்டும், கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். அந்த குண்டலினி சக்தி என்ற உணர்வை நாம் வந்து புருவ மத்தியில கவனிக்கணும். அப்படி நம்ம தொடர்ந்து கவனிக்க கவனிக்க நமக்கு என்ன ஆகும்? அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த எது வந்து அரூபமாக இருந்ததோ அதுதான் அனைத்து ரூபங்களுக்கும் காரணம் என்று சொல்லக்கூடிய அந்த அருவ நிலையாம இருக்கக்கூடிய ஆதி உருவமாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கமாகும். சோ அப்போ அந்த இறைநிலை எப்படி எல்லாம் ஆகியது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கத்தை நாம் எதன் மூலம் பெற முடியும் என்று சொன்னால் அதைத்தான் அந்த தவத்தின் மூலமாக பெற முடியும் என்று அறிவறியும் தவம் என்ற கவியின் வாயிலாக அருட்தந்தை அவர்கள் இந்த விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது நிறைவாக நம்ம மற்றொரு கவியை பார்த்து நிறை செல்ல இருக்கின்றோம். மனமெனும் புதினமது ஜீவகாந்த அலைதான். மனமெனும் புதினமது ஜீவகாந்த அலைதான். மனிதனிடம் புலன் உணர்வில் அது விரைவு கொண்டு மனச்சுழலோ வினாடிக்கு 14 முதலாய் மாறி பல நிலைகளில் 40 வரை போம். மனமதுவே அகத்தவ ஆகினை துரியம் இவற்றில் மலைப்பின்றி 8 முதல் 13 வரை ஆம். மனம் சக்திகளம் நிற்க 4 முதல் 7 ஆம். மறைப்பொருளாம் சிவகலத்தில் 1 முதல் 3 ஆம் என்று அந்த ஜீவகாந்த அலைதான் மனமாக இருக்கிறது. அந்த மன அலைச்சூழலை குறைக்கும் போது அது 13ல இருந்து 8, 7ல இருந்து 4, 3ல இருந்து 1 என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு செல்லும். அப்படி நாம் செல்லும் போது அந்த மனமானது அது இறைநிலையாகவே மாறிவிடும், இறைநிலையோடு ஒன்றிவிடும் என்று இந்த ஜீவகாந்த அலையே மனம் என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் ஞானக்களஞ்சியம் என்ற நூலில் நமக்கு ஒரு கவியாக கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த தவத்தை செய்வதன் மூலமாக நாம் நமது மன அலைச்சூழலை குறைத்துக் கொள்ள முடியும். இந்த மனதிற்கு ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை ஆகிய தன்மைகள் ஏற்படுகின்றன. அப்ப ஓர்மை என்பது ஒரு பொருளை அசைவில்லாமல் நாம் பார்ப்பது, அதனால் அறிவு கூர்மை உண்டாகிறது. மேலும் இப்படித்தான் நாம் செயலாற்ற வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்ற ஒரு நேர்மை உண்டாகிறது. எல்லா ஒழுக்கங்களும் அமைந்து இருப்பதுதான் அந்த சீர்மை. ஆக அந்த ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை என்ற தன்மைகள் நமக்கு இயல்பாகவே கிடைத்துவிடும். அந்த புலன்களின் இயக்கம் நமக்கு குறைந்துவிடும். அப்போ அந்த உயிராற்றல் செலவானது தடுக்கப்படுகிறது.
அங்கு ஆற்றலானது சேமிக்கப்படுகிறது. மேலும் இந்த தவத்தின் மூலமாக நாம் முக்கியமான ஒரு 5 குண நலன்களை பெறுகின்றோம். நுண்மான் நுழைப்புலன் அறிவு, பெருந்தகைமை, ஏற்புத்தன்மை, இணக்கத்தன்மை, படைப்பு திறன் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான குணநலன்களை நம்மால் பெற முடியும் என்று சொல்லி தொடர்ந்து வரும் வாரங்களில் அந்த மனம் அந்த நிலைத்திருக்கக்கூடிய அந்த கருமையத்தை பற்றியும் அதனுடைய எப்படி அது சீர் செய்ய முடியும் என்பது பற்றியும் தொடர்ந்து வரும் வாரங்களில் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரம் இந்த சிந்தனையை செய்யமெடுத்த சான்றோர் பெருமக்களாய் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி. valga valamudan.